Welcome to another video friends. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பாருங்கள், சாமந்தி செடி நம்ம வளர்க்குறோம். எதுக்காக இந்த சாமந்தி செடி கொண்டு வந்து வச்சு காமிக்கிறேன்னா, நம்ம வந்து ஏற்கனவே காய்கறி வேஸ்டெல்லாம் போட்டு நட்டோமே அந்த பிளான்ட்டு தான் இது. அன்னைக்கு நம்ம நட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா டீ தூள் தண்ணி ஊற்றிருக்கோம். உங்களுக்கு ஞாபகத்துக்காக நான் சொல்கிறேன். இந்த பிளான்ட்டு நீங்கள் வீடியோ பார்த்தா தெரியும். இன்றைக்கி வந்து சிக்ஸ் டேஸ் ஆச்சு இந்த செடி நட்டு. இன்றைக்கி ஏழாவது நாள் நம்ம எரு கொடுக்கணும். இன்றைக்கி வந்து இந்த சாமந்தி கண்ணுக்கு வந்து லிக்விட் ஃபெர்டிலைசராக கொடுக்கலாம். நல்லா வளரும் இது கொடுக்கும்போது, அதுக்காக தான் சொல்கிறேன். ஏற்கனவே செடியெல்லாம் இது போல் நான் வளர்த்து காமிச்சிருக்கேன், நல்லா வளரும்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சொல்கிறேன். ஏற்கனவே காய்கறி வேஸ்ட்டு போட்டுட்டு நட்டதுக்கு அப்புறமா ஒரு வாரத்துக்கு கழித்து நம்ம வந்து டீ தூள் தண்ணி போட்டோம். அதாவது டீ தூள் தண்ணி ஊற்றணும். நம்ம டீ தூள் தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து நீங்கள் வேறு கொடுக்கணும் மாற்றி, அப்படி நான் சொல்கிறது. இப்போ கொடுக்க வேண்டிய எரு வந்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக பிளான்ட் வளரும். ஆனால் சாமந்தி செடிக்கு தெரிஞ்சிக்க வேண்டியது, அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. வெயிலில் வச்சுருந்தீங்கன்னா மட்டும் ரெண்டு வேளை தண்ணி ஊற்றலாம். நிழலில் இருந்ததுன்னா ஒரு வாட்டி மட்டுமே மார்னிங்கில் மட்டும் ஊற்றிட்டு ஈவினிங்கில் வந்து விட்டுடணும். ஏன்னா ரெண்டு வேளை தேவையில்லை, அதுக்கு சொல்கிறேன் நான். உச்சி வெயிலில் இருந்தால் மட்டுமே நீங்கள் தண்ணி விடணும். அதே சமயத்தில் காலையில் தண்ணி விட்டிருப்பீங்க மார்னிங்கில். நீங்கள் வந்து போய் பார்க்கும்போது கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் வந்து வெயில் பட்டு சோகமாக இருக்கும். எதுக்காக நான் சொல்கிறேன்னா தெரிஞ்சுக்கணும் நீங்கள். என்ன சோகமாயிடுச்சு செடி காஞ்சிட போகுதுன்னு சொல்லிட்டு நினைக்கக்கூடாது. வெயில் பட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் இப்படி ஆகிட பாருங்க. நான் வெயிலேருந்து தான் கொண்டு வந்தேன், இதுவும் காமிக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் அதுவே சரியாயிடும். நம்ம நிழலில் வச்சா, நான் நிழலெல்லாம் வைக்கல, சாயங்காலம் போய் பார்க்கும்போது அதுவே சரியாயிடும், நம்ம தண்ணி ஊற்றணுன்னு. இப்போது சாமந்தி பிளான்ட் வந்து நட்டிருப்பீங்க காய்கறி வேஸ்ட்டு கலந்து சைடில், அப்போவே டீ தூள் தண்ணி கூட ஊற்றிடலாம். நீங்கள் டீ தூள் தண்ணியும் மோரோ ரைஸ் வாட்டரோ இந்த மூணுத்துலேயும் ஏதாவது ஒன்று நீங்கள் பிளான்ட்டுக்கு ஊற்றிடலாம். எதுக்கு சொல்கிறேன்னா மக்கும் அந்த நம்ம போட்ட வெஜிடபிள் வேஸ்ட்டெல்லாம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நம்ம போட்டு கலந்து வச்சு நட்ட பிளான்ட் இது. இப்போது இதில் ஏற்கனவே டீ தூள் தண்ணி ஊற்றிருக்கோம். இப்போ என்ன கொடுக்குறோன்னு பாருங்கள். எதுக்கு இது போல் நான் கொடுக்குறேன்னா சூப்பராக வளரும். நீங்கள் கொடுத்து பாருங்கள் பிளான்ட்டுக்கு. பாருங்கள், ஏற்கனவே வந்து மண் தொட்டிலெல்லாம் நான் காமிச்சிருப்பேன் லேட்டஸ்ட்டாக தான், கொஞ்ச நாள் முன்னாடி தான். நல்லா பஃப்னு இருக்கும் அந்த பிளான்ட்டு. அதாவது இதே போல் தான் குச்சியாக தான் இருந்தது, இதுலேயாவது தளிர் இருந்தது, அதில் குச்சியாக தான் இருந்தது. ஃபஸ்ட் டைம் நட்டு கொஞ்ச நாளுக்கெல்லாம் ஒன் வீக்குக்கெல்லாம் இது போல் நான் கொடுத்தேன் பாருங்கள். இது வந்து கஞ்சி தண்ணி. அதாவது கஞ்சி தண்ணி எப்படி நான் கொடுத்தேன்னா இதே போல் வந்து நீங்கள் வந்து இது வந்து சின்ன ஸ்பூனு, ரெண்டு வாட்டி மூணு வாட்டி ஊற்றலாம், ஒன்றாகாது. பாருங்க, நீங்கள் பெரிய ஸ்பூனு இல்லை ஃபைவ் எம்எல் ஸ்பூன் இருக்கும் பாருங்க, அதில் ஒன்று ஃபுல்லாக போட்டுக்கணும். அப்படி இது போல் வந்து தண்டு கிட்ட ரொம்ப போடக்கூடாது, சைடில் தான் இது போல் போட்டுடணும். போட்டுட்டு கொஞ்சமாக வந்து நீங்கள் வந்து சாயில் வந்து மேலுக்கு வந்து பாருங்கள் இது போல் லேசாக தெரியாதபடி தூவிடணும். அதாவது கஞ்சி தண்ணி தெரியக்கூடாது, அதுக்காக நான் மண்ணு தூவுறேன். இது போல் நான் கஞ்சி தண்ணி ஊற்றுந்துமே கொஞ்ச நாளைக்கெல்லாம் நான் வந்து நடுவில் வந்து வெங்காயம் தோல் தண்ணி மட்டும் கொடுத்துருக்கேன், வாழைப்பழம் தோல் தண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா நீங்கள் ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கணும், அதுக்காக தான் சொல்கிறேன். ஆனால் இதில் வந்து காய்கறி வேஸ்ட்டு ஃபுல்லாக போட்டுட்டு நட்டுது, அதில் கம்மியாக இருக்கும் நான் நட்ட சாயிலில். அதனால எல்லாமே லைனாக கொடுத்தேன். அதாவது onion peels water, banana peels water வந்து இதுக்கு வந்து நம்ம எல்லாமே கலந்துருக்குறோம். அதனால லேட் லேட்டாக கூட நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த சாமந்தி கண்ணுக்கு வந்து கஞ்சி தண்ணி ஊற்றிட்டோம். சாதம் வடித்தா கஞ்சி தண்ணி வந்து நேற்றுது இன்னைக்கு ஊற்றணும். நேற்று மதியம் வந்து நீங்கள் சாதம் வடிச்சிருப்பீங்க, அது இன்னைக்கு காலையில் மறுநாள் காலையில் நீங்கள் கொடுக்கணும். கொஞ்சம் புளிச்சிருக்கும், அதுக்காக சொல்கிறேன். கஞ்சி தண்ணி டூ டேஸ் வச்சிருந்து கூட கொடுக்கலாம். நான் மறுநாளே கொடுக்குறேன், தெரிஞ்சுக்கணும்னு சொல்கிறேன். இது போல் கொடுத்துட்டு நீங்கள் தண்ணி எப்பவுமே போல் ஊற்றிடலாம். தண்ணியில் கலந்து கொடுக்கலாமான்னா கொடுக்கலாம். இருந்தாலும் இது போல் கொடுக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி பிளான்ட்டுக்கு போகும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாகவே இது போல் கட்டியாக போட்டுட்டு, அதை திக்காக போட்டுட்டு நான் தண்ணி ஊற்றுறேன். அது போல் ரொம்ப வந்து கொஞ்சம் சாயில் மட்டும் நீங்கள் இது போல் தண்ணி ஊற்றிட்டு திருப்பி கவர் பண்ணணும். மேலுக்கு தெரியாமல் சொல்கிறேன், கஞ்சி தண்ணியெல்லாம் எறும்பு வரும், அதுக்காக சொல்கிறேன். இது போல் சாமந்தி கண்ணுக்கு கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா நிறைய தளிர் வரும். இப்போவே பாருங்கள், நம்ம ஒரு டீத்தூள் தண்ணி ஊற்றணுன்னு வருது. இது போல் கஞ்சி தண்ணி ஊற்றணுன்னு அதிகமாக வளரும். அதாவது ஃபாஸ்ட்டாக இருக்கும் பிளான்ட் வளர்றது. நீங்கள் பார்ப்பீங்க, கஞ்சி தண்ணி கொடுத்து பாருங்கள். பாருங்கள், இது வந்து லில்லி லேவ்லன் வந்து ஆரஞ்சு கலர் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ இந்த சாமந்தி இருக்குது. இந்த சாமந்தி வந்து நான் கொக்கோ பீட்டில் நட்டிருக்கேன், அதனால நான் கொடுக்கல. ஆனால் கொக்கோ பீட்டில் நட்டிங்கன்னா டீ தூள் தண்ணி ஊற்றலாம் நீங்கள், கண்டிப்பாக எதுவும் செய்யாது, நல்லா வளரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.